அது அரைவல் ஆஃப் அ ஸ்பீக்கர், தமிழ் சமூகத்துக்கு ஒரு நல்ல பேச்சாளர் கிடைத்து விட்டார் அப்படிங்கிற எண்ணம் உருவாகும். ஆனால் இந்த தமிழோடு உறவாடுக்கு தேர்வான அந்த 25 பேருக்கு பயிற்சி கொடுக்கும்போது அதில் அவங்களுக்கு இருந்த பொதுவான ஒரு அம்சம் என்னன்னா, அவங்க எல்லாரும் வாசகர்கள், புத்தகங்கள் படிக்கிறவங்க. அது எனக்கு மிகப்பெரிய நிறைவை கொடுத்தது. அதிலிருந்தும் தேர்வாகி வந்த இந்த 14 பேர் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு வயது தான் குறைவு, ஆனால் அனுபவம் நிறைய இருக்குது. அதை நீங்கள் இந்த பேச்சிலேயே பார்ப்பீங்க. இந்த மேடையில் நின்று உறுதியாக ஒரு விஷயத்தை சொல்ல முடியும், இந்த 14 பேருமே வருங்காலத்தில் தமிழ் மேடைகளை ஆளக்கூடிய ஆளுமைகளாக திகழ்வார்கள். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ஆஹா.
ரெண்டாவது பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, பொதுவாக இந்த மாதிரி பெரிய தொலைக்காட்சிகளில் போட்டிகள் நடக்கும்போது பெரிய நகரங்களில் இருந்து தான் நிறைய போட்டியாளர்கள் வருவாங்க. இந்த Thamizhodu Uravaadu நிகழ்ச்சியில் கடலூர், விழுப்புரம், தஞ்சாவூர், கோயில்பட்டி, தமிழ்நாட்டினுடைய வெவ்வேறு மூலைகளிலிருந்து இவங்க கிளம்பி வந்திருக்காங்க. இது முதல் பெருமை. ரெண்டாவது பெருமை என்னன்னா, 13 பேர் பெண்கள், ஒரு ஆண்.
ஆஹா.
இதுதான் இதில்
இதுக்கு சந்தோஷப்படுறதா வருத்தப்படுறதானே தெரியலையே.
இல்லை சந்தோஷம் தானே படணும் அனிதா, நாம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது அதுதானே. ஸோ இந்த தமிழோடு உறவாடுடைய பேச்சு புலிகளை வாழ்த்தி இந்த போட்டியில் மிகப்பெரிய சாதனைகளை நீங்கள் படைக்கணும் என்று உங்களுக்கு வாழ்த்து கூறி நிறைவு செய்கிறேன்.
நன்றி நன்றி.